போச்சு, சீனா பெரிய சதி பண்ணுது, இரவோடு இரவாக பதறிப்போய் போஸ்ட் செய்த ட்ரம்ப். என்ன நடந்தது? அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் சீனாவுக்கு எதிராக கடும் விமர்சனங்களை முன்வைத்துள்ளார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் மற்றும் வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன் ஆகியோர் கலந்து கொண்ட சீன ராணுவ அணிவகுப்பை ஒட்டி இந்த விமர்சனங்கள் வெளியாகியுள்ளன. ட்ரூத் சோஷியல் தளத்தில் ட்ரம்ப் பதிவிட்ட கருத்தில், சீனாவின் சுதந்திரத்திற்காக பல அமெரிக்க தொழிலாளர்கள் தங்கள் உயிரை தியாகம் செய்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். சீனாவுக்கு வெளிநாட்டு படையெடுப்பாளர்களிடமிருந்து சுதந்திரம் கிடைக்க அமெரிக்கா அளித்த மகத்தான ஆதரவையும் சிந்திய ரத்தத்தையும் சீன அதிபர் ஜி ஜின்பிங் நினைவு கூர்வாரா என்பதே இங்கு எழும் பெரும் கேள்வி. சீனாவின் வெற்றி மற்றும் பெருமைக்கான தேடலில் பல அமெரிக்கர்கள் தங்கள் இன்னுயிரை நீத்தனர் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர்களின் துணிச்சலுக்கும் தியாகத்திற்கும் உரிய மரியாதை செய்யப்பட்டு அவர்கள் நினைவு கூறப்படுவார்கள் என்று நம்புகிறேன். அதிபர் ஜி ஜின்பிங்கிற்கும் சீனாவின் அற்புதமான மக்களுக்கும் ஒரு சிறந்த நீடித்த கொண்டாட்ட நாள் அமையட்டும் என்று ட்ரம்ப் மேலும் தெரிவித்தார். அதன்பின் தனது விமர்சனத்தின் போக்கை கூர்மையாக்கி அமெரிக்காவுக்கு எதிராக சீனா சதி செய்வதாக ட்ரம்ப் குற்றம் சாட்டினார். அமெரிக்க ஐக்கிய நாடுகளுக்கு எதிராக நீங்கள் சதி செய்யும் போது விளாடிமிர் புட்டின் மற்றும் கிம் ஜாங் உன் ஆகியோருக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுங்கள், அதிபர் டொனால்டு ஜே ட்ரம்ப் என்று அவர் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். ட்ரம்பின் இந்த கருத்துக்கள் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டுக்கு பிறகு சீனா நடத்திய முதல் பெரிய அளவிலான இராணுவ அணிவகுப்பை ஒட்டி வந்துள்ளன. இரண்டாம் உலகப் போரின் எண்பதாவது ஆண்டு நிறைவை நினைவு கூறும் விதமாக இந்த அணிவகுப்பு நடத்தப்பட்டுள்ளது. அமெரிக்கா சீனா இடையே நிலவும் வர்த்தக பதட்டங்களுக்கு மத்தியில் ராஜதந்திர அணுகுமுறையின் ஒரு பகுதியாக இந்த நிகழ்வில் கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட வெளிநாட்டு தலைவர்கள் கலந்து கொண்டனர். குறிப்பிடத்தக்க விருந்தினர்களில் புதின், கிம் ஜாங் உன் மற்றும் ஈரானிய அதிபர் மசூத் பெசன்ஷ்கியான் ஆகியோர் அடங்குவர். மேலும் பல தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் தலைவர்களும் இதில் பங்கேற்றனர். கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் இராணுவத்தின் தலைவரான அதிபர் ஜி ஜின்பிங் முன் துருப்புகள் அணிவகுத்துச் சென்றன. சீனா தனது சமீபத்திய ஏவுகணைகள், போர் விமானங்கள் மற்றும் அதிநவீன ஆயுதங்களை இந்த அணிவகுப்பில் காட்சிப்படுத்தியது. அசோசியேட் பிரஸ் மேற்கோள் காட்டிய அதிகாரிகளின்படி இவற்றில் பல பொதுமக்கள் பார்வைக்கு வருவது இதுவே முதல் முறையாகும். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் வர்த்தக ஆலோசகரான பீட்டர் நவரோ இந்தியா ரஷ்யாவுடன் நெருக்கமாவது குறித்து எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்தியா அமெரிக்காவுடன் நெருக்கமாக இருக்க வேண்டும், ரஷ்யாவுடன் அல்ல என்று கூறியுள்ளார். ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் மற்றும் சீன அதிபர் ஜி ஜின்பிங் ஆகியோரை சந்தித்ததை அடுத்து வெட்கக்கேடானது என்று வர்ணித்துள்ளார். மோடி ஜி ஜின்பிங் மற்றும் புட்டின் ஆகியோருடன் நெருக்கம் காட்டுவது வெட்கக்கேடானது. அவர் என்ன நினைக்கிறார் என்று எனக்கு தெரியவில்லை. அவர் எங்களுடன் இருக்க வேண்டும், ரஷ்யாவுடன் அல்ல என்பதை அவர் உணர வேண்டும் என்று நம்புகிறோம் என்று நவரோ கூறியுள்ளார்.